ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்களா மணி ஒம்பது அஞ்சு ஆக போகுது. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. பார்த்தீங்களா காலை வேலைலாம் முடிச்சு நான் எந்திரிச்சதே வந்து எட்டு மணிக்கு தான். அதனால் இப்போ எழுந்து வந்து ஏழு மணி எழுந்தேன். கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ டிஃபன் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பாருங்க. இங்கே வந்து ஒரு பிடி பாசிப்பருப்பு, ஒரு பிடி துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பு போட்டிருக்கேன். கழுவிட்டு மஞ்சள் தூள், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட இன்னொரு ஒரு பொருளை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு நாலு விசில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் போட்டுடலாம். இங்கே வந்து உளுத்தம் பருப்பு வந்து நைட்டே வந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ காலையில் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். ஒரு அரை அழாக்கு, முக்கால் அழாக்கு நூற்றம்பது கிராம் இருக்கும். இங்கே வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இஞ்சி நான் வந்து சின்ன ஜார் எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பூண்டு ஒரு மூணு பல், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இந்த ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். இப்போ சுற்றிட்டு இந்த உளுந்து போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் உளுந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட. இப்போ வந்து மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு, உளுத்த மாவு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து அரிசி மாவு வந்து ஒரு கரண்டி, நார்மலாக வந்து ஒரு ரேஷன் அரிசி மாவு தான், நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் போட்டுக்கோங்க. இது கூடயே வந்து நம்ம கொஞ்சமாக சோடா உப்பு போடலாம். அரிசி மாவு போடுறதுனால கொஞ்சம் போட்டால் தான் நல்லா வரும். சும்மா ஒரு ஒரு பிஞ்சு மாதிரி தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை நல்லா அடிச்சுக்கலாம். வெங்காயம் வந்து நான் அப்புறமா தான் போட போகிறேன். ஏன் கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு இந்த வெங்காயம் போட்ட வடை பிடிக்காது. நான் வந்து இட்லி சாரி வடை சாம்பார் தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன். அதனால் வெங்காயம் போடாத முதல்ல எடுத்துட்டு கொஞ்சம் சுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். இது மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அஞ்சு நிமிஷம். இது வந்து பருப்பை ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லாவே குழைவாக வெந்துடுச்சு. நம்ம அந்த கேரட்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாமே நல்லாவே வெந்திருக்கும். ஒரு பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா ஒரு நாலு பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு பிடி பாசி பருப்பு, ஒரு பிடி ரேஷன் துவரம் பருப்பு, மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ட்ராப் வந்து விளக்கெண்ணெய் விட்டுருக்கேன். அவ்வளோதான். இந்த பருப்பில் போட்டு நான் வேக வச்ச ஐட்டம் இதுதான். எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு கடாய் போட்டேன். அதில் வந்து ஆயில் விட்டுக்கலாம். இப்போ சாம்பார் தான் நம்ம தாளிக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில். இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக வெந்தயம் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெறும் சாம்பார் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடுகு, இது சீரகம், கடுகு, ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை, வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டேன். உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் கல் உப்பு மொத்தமாக போட்டுட்டேன். வெங்காயத்தில் போட்டால் வதங்கிடும். அதுதான் பெருங்காயம், சாம்பார் பவுடர் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் போடுறேன், ரொம்ப வேண்டாம், தட்டிட்டு தான் போடுறேன். இவ்வளோ போகிறோம். நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், ரெண்டு காஞ்ச மிளகாவும் தாளித்து விட்டுருக்கோம் இல்லையா, இதே போகிறோம். கொஞ்சம் தண்ணி, அது கொதிக்கட்டும். கொஞ்சம் புளி தண்ணி லேசாக தான் விடணும். தண்ணியாக ஒரு சின்ன கப்பில் ரசம் வச்சா விடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான். அது ஒரு கொதி வரட்டும். இப்போ இதை வந்து இந்த பருப்புலேயே ஊற்றிடலாம். தாளிச்சு விட்டதை உப்பு செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. நம்ம சாம்பார் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தெரியாதவங்களுக்காக. எல்லாம் தெரியாதவங்க எல்லாமே யூடியூப் பார்த்து தானே பிகினர்ஸ் எல்லாம் சமைக்கிறாங்க. எங்களை போல் ஆளுங்க போடுறோம், அது எது பிடிச்சிருக்கோ அதை வந்து அவங்க வந்து பார்த்து பண்ணிப்பாங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சு வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்னஸ் போகிறோம். கொச்சி திக் ஆகிடும் வந்து இந்த அளவுக்கு போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வைக்கலாம். இங்கே வந்து வடை மாவில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் நான் காட்டில் சீரகமும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை போட்டுக்கலாம். இங்கே வந்து சாம்பார் வந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நான் ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். போதும், ரெண்டு கொதி வந்தால். ஏன்னா நம்ம ஒன்றும் பெருசாக புளிக்கிளியெல்லாம் சேர்க்கலை, கொதிக்கணும் அவசியம் இல்லை, போகிறோம். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி என்கிட்ட இல்லை. இந்த பக்கம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். இந்த வடையை நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது போட்டுக்கலாம், வெங்காயம் போடாமல் வடை போட்டோம். மற்ற எல்லாமே போட்டுட்டேன் மாவில். வெங்காயத்தை தவிர்த்து மற்ற எல்லாம் போட்டாச்சு. கரு கொத்தமல்லியும் இல்லை. ஏதோ சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம்னு. அந்த மாதிரி கொத்தமல்லி எல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யறதில்லை. புதினா இருந்தால் இல்லைன்னா அப்போ ஓடி போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து செய்கிற வரை ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறது. இப்படி தான் போவோம், எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த வடையை போட்டுக்கலாம். வடை ஒரு நாலு வடை போட்டேன் போதும், அது என் பொண்ணுக்கு. இப்போ வந்து வெங்காயம் வந்து மினி சாப்பரில் இருக்குல்ல, ஹேண்ட் சாப்பர், அதில் தான் பாருங்கள் இப்படி இருக்குது பொடியாக. இது ஒரு நூற்றம்பது ரூபா கூட கிடையாது. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நைஸாக கட் பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் வராது. இது நல்லா சூப்பராக வரும். நான் வெங்காயத்தில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் சின்னதாக இதையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வெங்காயம் இது வடையை சுட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், வடை ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். நல்லா பெரிய பெரிய வடையாக தான் போட்டேன். ஏன்னா நாளும் என் பொண்ணு சாப்பிடாது, இருந்தாலும் அப்புறமா சாப்பிடுவா, ரெண்டு சாப்பிடுவா. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே நான் இதான் பண்ணுறேன். சட்னி பண்ணலான்னு பார்த்தா ஒரு கரண்டி சட்னிக்கு மிக்சி ஜாரில் கூட எட்டாது. நான் அதுக்காக வெறுமே வடையும் சாம்பாரும் தான் இன்றைக்கி விற்க போகிறேன். நிறைய பேர் வீட்டில் சாப்பிட்றாங்க, நம்மளும் ஒரு நாளைக்கு சாப்பிடுவோமேன்னு வச்சுருக்கேன். அவ்வளோ, இந்த வடை ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்து வந்து வெங்காய வடையை போட்டுக்கலாம். வெங்காய மெது வடை ஹோட்டல் போனால் அந்த வடை நல்லா தான் இருக்கும். இப்போல்லாம் ஹோட்டலில் கூட பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டு தான் செய்கிறாங்க வடை, கொஞ்சமாவது போடுறாங்க. அப்போல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயமே போட மாட்டாங்க ஹோட்டல் வடையிலலாம். நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது பார்த்தீங்களா இப்படி தான் இருக்கும், வெறுமனே வடை தான் இப்போ போடுறாங்கல்ல. ஓகே, இப்போ வந்து இங்கே நம்மளோட வடை ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சா வடை சாம்பார் இங்கே ஊற்றிக்குவோம்.
நல்லா முழுக முழுக ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சிடலாம். போல் இன்றைக்கி வந்து சப்பாத்தி கிடையாது, இட்லி மட்டும்தான். ஏன்னா வந்து சாம்பார் நான் வந்து காலையில் வச்சுட்டேன். அதனால் அது இட்லிக்கு சாம்பார் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சாம்பாருக்கு இட்லி. அதனால் நாலு இட்லி வச்சாச்சு. இப்போ வந்து சாம்பாரை ஊற்றிடலாம். இங்கே வந்து வடை வந்து எடுத்துட்டேன். கொஞ்சம் டின்னர் பாக்ஸுக்கும் கொஞ்சம் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா போகணும். இங்கே டின்னர் பாக்ஸுக்கு வச்சாச்சு.